love jihad இன்னைக்கு மிகப்பெரிய தலைவலி டாபிக்னா இதுதான். வணக்கம் TM நேயர்களே, இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு ஜாயின் பட்டனையும் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 2 செகண்ட் நான் வெயிட் பண்றேன், அதுக்குள்ள ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். சரி, love jihad வந்து மிகப்பெரிய தலைவலி டாபிக்கா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? யாருக்கு? அரசியல்வாதிக்கு இல்லை, இது பெற்றோருக்கு. மகாராஷ்டிரா அரசு 7 பேர் அடங்கிய ஒரு குழுவை அமைச்சு இருக்காங்க. இப்ப இந்த குழு வந்து டிஜிபி தலைமையில தான் இயங்குது. அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹைலைட். அதாவது மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஏற்படுத்தி இருக்காங்க. அதாவது ஒரு அரசு முன் வந்து லவ் ஜிஹாத்துக்கு எதிராக 7 பேர் அடங்கிய குழு அமைச்சு தீவிரமா கண்காணிச்சு ஒரு முக்கிய அறிக்கையை தயார்படுத்தி எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த குழு எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளை மக்களுக்காக எடுத்து செல்ல இருக்கு. இதுதான் விஷயம். இந்த குழுவுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த கமிட்டி? love jihad இதற்கான பொருள் என்னன்னா, இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு ஆண் இந்து பெண்ணை காதல் செய்து கட்டாயமாக கன்வெர்ட் செய்வது, இதுதான் லாஜிக்கா அப்படின்னு வலதுசாரி சிந்தனையாளர்கள் தீவிரமாக இதற்கு எதிர்ப்பு குரலை கொடுக்கிறாங்க. ஏன் இந்த பிரச்சனை எங்கிருந்து வந்தது? சாதாரணமா இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, நார்மலா காதலிப்பது தொடங்கி திருமணம் என்ன வரும்போது தன்னுடைய மதத்திற்கு மாறினால்தான் திருமணம் என கொண்டு செல்வது ஒரு பக்கம் இருந்தாலும், இதில் மிக முக்கியமா கவனிக்கப்படுவது என்னவோ, தன்னுடைய முழு அடையாளத்தை மறைத்து, அதாவது பெயர், தான் சார்ந்த மதம் அனைத்தையும் மறைத்து காதலித்து திருமணமும் செய்து, அதன் பிறகு ஒரு பெண்ணுக்கு உண்மை தெரிய வரும்போது வேறு வழியே இல்லாம அந்த பெண் கட்டாயமாக தான் திருமணம் செய்து கொண்ட நபருக்காகவும் தன் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் குழந்தைக்காகவும் வேறு வழியே இல்லாமல் கட்டாயமாக மதம் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லது குடும்பத்தை எதிர்த்து அந்த ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டாலோ அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, இது எல்லாமே நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இதை பத்தி மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் 2023ஆம் ஆண்டே சட்டமன்றத்துல இந்த பிரச்சனை குறித்து தீவிரமா பேசி இருக்கிறாரு. இது போன்ற பிரச்சனைக்கு தீர்வு காண வேறு வழியே இல்லாம பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் நிலையத்தையும் தாங்கள் நம்பக்கூடிய அரசியல் கட்சியையும் அணுகி இதை எப்படிங்க தீர்ப்பது, என்ன முடிவுங்க எடுக்கிறது அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறாங்க இல்லையா பெற்றோர்களுக்கு, அவங்களுக்கு ஆதரவாகவும் இது போன்ற காரணங்களால தான் சமூகத்துல ஏற்படும் சில பிரச்சனைகளை தவிர்க்க கூடியதாகவும் சட்ட ரீதியாக தீர்வு காண மகாராஷ்டிரா டிஜிபி தலைமையில 7 பேர் கொண்ட கமிட்டி உருவாக்கப்பட்டு இருக்கு. இப்ப இந்த கமிட்டி பொறுத்தவரையில கட்டாய மதமாற்றம் செய்வது தடுப்பது மட்டுமே இல்லாம லேண்ட் ஜிஹாத், love jihad இது எல்லாமே ஒரு விதத்துல கனெக்டடா பார்க்கப்படுவதால இது அனைத்தையுமே தடுக்க இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. இது குறித்து பொதுமக்கள் மத்தியில நிறைய பேரை வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சாரார் பார்க்கும்போது எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. அதே வேளையில இதற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்குன்னு சொன்ன இல்லையா, இந்த இடத்துல பார்க்கும்போது 18 வயதை கடந்த ஒருவர் யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், வேறு மதத்தை சேர்ந்தவர்களையும் திருமணம் செய்து கொள்ளலாம். அது அவரவர் தனிப்பட்ட விருப்பம், அதில் யாரும் தலையிடவும் முடியாது. இப்படியெல்லாம் என்னதான் டயலாக் பேசினாலும் சட்டம் பேசினாலும் பாதிக்கப்படுவது என்னவோ குடும்பங்கள் தான், சாதாரண மக்கள் தான். love jihad கமிட்டிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இப்ப மகாராஷ்டிர முதலமைச்சர் ஒரு விளக்கத்தையும் கொடுத்து இருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க பாருங்க, இந்த கதையெல்லாம் வேணாம், விருப்பப்பட்டு ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வதை பற்றி இங்க யாருமே பேசல. தன்னுடைய அடையாளத்தை மறைச்சு, பெயரை மறைச்சு, மதத்தையும் மறைச்சு, காதல் வலையில் சிக்க வைத்து பெற்றோருக்கு எதிராக திருமணம் செய்த பின்னரோ பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டாலோ உண்மை தெரிய வரும்போது ஒரு நாள் கட்டாய மதமாற்றம் செய்ய வற்புறுத்துவது, அன்றைக்கு அந்த குடும்பம் நடுத்தெருவுல நிற்கும் போது படக்கூடிய துன்பங்களுக்கு யாருங்க பொறுப்பு, அதற்கு என்னங்க தீர்ப்பு? இதற்காக தான் love jihad எதிராக கமிட்டி அமைக்கப்பட்டதே தவிர சும்மா மேலோட்டமா மற்ற மதங்களை சார்ந்தவர்களை கல்யாணம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரல. இத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி இருக்கிறாரு மகாராஷ்டிரா சிஎம். இப்போ இந்த கமிட்டியில யாரெல்லாம் இருக்காங்க, இந்த கமிட்டி பண்ணக்கூடிய வேலை தான் என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், ஆர்கனைசேஷன்ஸ், பாதிக்கப்பட்ட மக்கள், இவங்க எல்லாரும் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில தான் இந்த கமிட்டியை ஆரம்பிக்கப்பட்டு இருக்கு. இந்த கமிட்டியில யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா, law and judiciary senior officer, special assistants, women and child development, minority affairs, social justice, home affairs, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சொல்ல போனா பெற்றோர்கள் இருக்கணும், இல்ல ஒரு பேச்சுக்கு சொல்றேன், கண்டிப்பா இருக்கணும்ல. இந்த கமிட்டி என்ன பண்ண போறாங்கன்னா, இது போன்ற பிரச்சனைக்கு மற்ற மாநிலங்கள் எப்படி கையாளுறாங்க, பிரச்சனைகளை கையாளும் விதம் எப்படி இருக்கு, that is handling complaints, developing legal framework. So எப்படியெல்லாம் ஃப்ரேம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போறாங்க. இது போல விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டு இதுவரைக்கும் வெளியில் வராத தகவல்களை சேகரிக்கிறாங்க. இது போல பல விஷயங்களை இந்த கமிட்டி கவனம் செலுத்துது. இது ஒரு நியூஸா பார்த்தா இவ்வளவுதான் விஷயம், இதுதான் விஷயம். இப்ப பொதுமக்களுக்கு பொதுவான ஒரு குழப்பமான கேள்வி இருக்கு, ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறாங்க, அதே சமயத்துல சாதிவாரி அடிப்படையில் கோட்டாவும் வேணும்னு சொல்றாங்க, ஆனா சாதியில பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க, சாதியை பற்றி பேசினா தப்புன்னு சொல்றாங்க, அதே மாதிரி சாதி விட்டு சாதி மாறி திருமணம் செய்தால் அரசு கூட சலுகை வழங்குது. இங்க எல்லாம் சரி, ஒரே ஒரு கேள்விதான் பொதுமக்கள் மனசுல இப்ப இருக்கு. அது என்ன அப்படின்னா, இவ்வளோ விஷயம் கொண்டு வரீங்களே, சாதி மதம் பார்க்காமல் ஒரு ஆணோ பெண்ணோ மற்றொருவரை திருமணம் செய்து கொள்ளலாம் என ஆதரிக்கும் ஒரு அமைப்போ அல்லது ஒரு அரசோ பெற்றோர்களை எதிர்த்து திருமணம் செய்ய வேண்டுமா அல்லது பெற்றோர்களின் அனுமதியுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? இந்த பாயிண்டை மட்டும் யாரும் சொல்றதும் இல்லை, எந்த அரசும் சொல்றதும் கிடையாது. ஏன்னா அப்படி சொன்னா அது எப்படிப்பட்ட அரசியலா மாறும், பெற்றோர்களுக்கு எதிராக, அதாவது மக்களுக்கு எதிராக அப்படின்னு நல்லா தெளிவா தெரியும். அப்போ இன்டெரக்டா என்ன நடக்குதுன்னு நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சரி, அதுக்கு என்ன இப்போ அதான் அவங்க மேஜர் ஆச்சே அப்படின்னு பெருமை பீத்திப்பாங்க இல்லையா? ஆனா பெத்து வளர்த்து ஆளாக்கின பெற்றோர்கள் என்ன ஊறுகாவா அப்படின்ற கேள்வி இங்க எழுது இல்லையா? சரி, பிள்ளைகள் திருமண விஷயத்துல பெற்றோர்கள் ஈடுபாடு இல்லாமல் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என ஓப்பனாக சொல்லாம இன்டைரக்டா யங்ஸ்டர்ஸ ஒரு சிலர் என்கரேஜ் பண்றாங்க இல்லையா? அப்படியே வைப்போம். இந்த இடத்துல ஒரு சட்டத்தையும் இங்க பேசலாம், கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். பெற்றோர்களுடைய கடைசி காலங்கள்ல பிள்ளைகள் சரிவர கவனிக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட சொத்தை மீண்டும் திரும்ப பெறக்கூடிய ஒரு ரைட்ஸ் வந்து பெற்றோர்களுக்கு இருக்கு. அதாவது சொத்து விஷயத்துல பெற்றோர்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் போது அதே பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் இருக்கா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த டாபிக்கை இதோட நான் முடிச்சுக்கிறேன். பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் நீங்க தான் சொல்லணும் இதை பத்திட்டு. ஸோ மகாராஷ்டிரா மாநிலம் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. அந்த முன்னெடுப்பு சரியானது தானா? அதற்கு அடுத்தபடியாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய விதங்கள் எப்படி இருக்கு? பொதுமக்கள் உண்மையிலேயே இது மூலமாக பலன் பெறுவார்களா? அதே மாதிரி ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகுமா என்பதெல்லாம் குறித்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நீங்க வந்து எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இன்னொரு ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு. நீங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு, ஒவ்வொருத்தருடைய ஆதரவு வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. ஸோ நன்றி. அடுத்த ஒரு பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.